வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில சத்தான உடம்புக்கு ஆரோக்கியமான ragi Inippu koozh எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ragi Inippu koozh வந்துங்க நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டீ காஃபிக்கு பதிலாக இது செய்து கொடுக்கும்போது அவங்க விரும்பி குடிப்பாங்க. இது வந்து இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் படைக்கிறது வழக்கங்க. நீங்கள் இனிப்பு கூழ் வேணாலும் இந்த முறையில் செய்துக்கலாம். நான் வந்து ராகி மோர் கூழும் செய்திருக்கேன். அது எப்படி செய்யணுங்கிற விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்குங்க. இது கடையில் வாங்கின ராகி மாவு தான். இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போதுங்க காரல் தன்மையோ சிக்குவாடையோ அதே மாதிரி கசப்பு தன்மையோ இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நீங்கள் சிக்குவாடை எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த ராகி மாவு பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ராகி வாங்கி நல்லா காய வச்சு வெயிலில் நீங்கள் அரைச்சும் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு இனிப்புக்குங்க நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்கள் கூடுதல் இனிப்பு தேவைப்படுதுன்னா ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப்பும் கூட சேர்த்திக்கலாம். இது நீங்கள் நான் வந்து இப்போ மண்டை வெல்லம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம், பனங்கருப்பட்டி சேர்த்திக்கலாம். அது போக பனங்கற்கண்டு இல்லாட்டி நார்மல் கற்கண்டும் கூட சேர்த்திக்கலாம். கூழுக்குங்க மணத்துக்கு நாலு ஏலக்காவும் கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன். இதை தட்டி எடுத்துக்கலாம். சின்ன பீஸாக கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே ஏலக்காய் இதையும் தட்டி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து சுக்கு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சுக்கு பொடி ஏலக்காய் பொடி இருந்தால் நீங்கள் கடைசியாக நீங்கள் கூழில் கலந்துக்கலாம். இப்போ ஒரு கப் ராகி மாவு எடுத்ததை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே அதே கப் அளவில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. ராகி கூழ் காய்ச்சிருக்குங்க. எந்த டம்ளரில் ராகி மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தனியாக தண்ணி கொதிக்க வச்சிடலாங்க. ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி தனியாக கொதிக்க வச்சிடலாம். இப்போ இனிப்புக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு வச்சதை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க. இது கூடவே இடித்து வச்சிருக்கிற சுக்கு ஏலக்காவை சேர்த்திக்கலாம். இது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டா போதுங்க. வெல்லம் நல்லா கரைச்சி கொதிச்சு வரட்டுங்க. பாகுப்பதமெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு சுக்குமே ஏலக்காய் இடித்து சேர்த்திருக்கேங்க. இது வந்து நான் வெள்ளை கரைசல்லையே சேர்த்திருக்கேங்க. அப்போ தான் நம்ம வடிகட்டும் போது எக்ஸ்ட்ரா அந்த ஏலக்காய் சக்கை சுக்கோட சக்கையெல்லாம் இருந்தால் உங்களுக்கு வடிகட்டும் போது சரியாயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாங்க. ராகி மாவு கரைச்சி வச்சிருந்தாலும் கூடங்க நம்ம தண்ணி கொதிக்கிறதுல ஊற்றும் போது மறுபடியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. கீழே வந்து மாவு கட்டி கட்டியாக நின்றுக்கும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு ஊற்றும் போது சரியாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வச்சிருக்கிற ராகி மாவை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி வச்சு சேர்த்தும் போதுங்க கூழ் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா சரியான பக்குவத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா ஒரு டம்ளருங்கிறது ரெண்டு டம்ளர் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கூழெல்லாம் காய்ச்சி முடிஞ்ச வரங்க இறக்கி வச்சுட்டு சுடுதண்ணி கூட கலந்துக்கலாம். அஞ்சாறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கும் போதுங்க கூழ் வந்து நல்லா வெந்துடும்.
இனிப்பு கூழ் செய்யறதுனாலங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். சாப்பிடும்போது அந்த இனிப்பு கூழ் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ராகிக்கூழ் நல்லா வெந்துருச்சுங்க. வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெல்லம் கரைச்சதை சேர்த்திருக்கேங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கூழுக்குங்க நான் எடுத்திருக்க இனிப்பு சுவை வந்து மீடியமான இனிப்பில் இருக்கும். நீங்கள் கூடுதலாக வேணும்னா ஒன்றே கால் கப்போ இல்லாட்டி ஒன்றரை கப்போ மண்டை வெல்லம் சேர்த்திக்கலாம். இதில் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்திடலாம். இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ragi Inippu koozh வந்துங்க டீ காஃபிக்கு பதிலாக சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஒரு டம்ளர் ராகி கூழ் செய்து கொடுக்கும் போதுங்க அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு செய்து கொடுத்த திருப்தியும் இருக்குங்க, சத்தான உணவு கொடுத்த சந்தோஷமும் இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.